மற்றவர்களுக்கு உதவுறேங்கிற பேரில் போய் மாட்டிக்குவோம். அப்போ முதல்ல அவங்க நம்மளை உங்களை மாதிரி ஆள் உண்டா, நீங்கள் தான் தெய்வம்னு சொல்கிறவங்களாம் திருப்பி நம்மளை சேத்தள்ளி தலையில் போட்டு போயிடுவாங்க. இது கேட்டைக்குள்ள நட்சத்திரம். நீங்கள்லாம் எப்போதுமே தன்னை சரியாக வைத்துக்கொள்வது, தான் இப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு முறையை வகுத்துக்கிட்டிங்கன்னா கேட்டைக்கு பிரச்சனை இருக்காது. அடிக்கடி பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு பண்ணிக்கோங்க. உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை பாருங்கள், சிறப்பாக இருக்கும். ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நமக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பலாம். தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்னுங்கிற தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற வாட்ஸ்அப் நம்பரை அனுப்பி பார்த்துக்கலாம். மூல நட்சத்திரம் தனுசு ராசி, மிதுன லக்கணம். நிலம் வாங்க முடியுமா ஐயா? இந்த மூலம் அப்படிங்கிற விஷயமே நிலம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தட்டிகிட்டே போகும் இல்லையா? அது கேதுவோட நட்சத்திரம். தாராளமாக வாங்கலாம், ஒன்றும் பயம் இல்லை. உங்கள் வீட்டில் உங்கள் பூர்வீக இடங்களில் ஏதாவது சாமி வச்சு கும்பிட்டுருப்பாங்க, அது சரியாக பார்க்காம கவனிக்காமல் விட்டுருப்பீங்க. அந்த தெய்வத்துக்கு ஒரு தேங்காயை உடைச்சி வழிபாடு பண்ணிட்டு அடுத்து இடம் வாங்குங்க, பூமி தோஷம் இருக்காது. சரியா? மாடு கனவில் துரத்துவது போல் கனவு, காலை நான்கு மணிக்கு. கவி நவி. ஓகே. இந்த மாடு துரத்துகிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். மாடுனா நம்ம அந்த காலத்தை என்ன சொல்லுவாங்கன்னா மாடேன் கருப்பேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இப்போ இந்த விஷயம் எனக்கு அடிக்கடி வருது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தை பொறுத்தளவில் சுக்கிர பகவான் சனியோடு இணைந்திருப்பது, சனி கேது ராகுவோடு இணைந்திருப்பது, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் சில கனவுகள் வரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய கருப்பணசாமியோ முனியப்ப சாமியோ மாடப்ப சாமியோ எந்த தெய்வம் இருந்தாலும் அவரை சுற்றி ஒரு சூடத்தை பொருத்தி ஒரு சேரதங்க உடைங்க, அந்த அது சம்மந்தமான கனவுகள் வராது. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. மன்னார்குடி மேசம், அரசு வேலை கிடைக்குமா ஐயா? திருமணம் எப்போது? இப்போது மேசராசியை பொறுத்தளவில் திருமணத்துக்கான மாலை பொருத்தம் பலமாகவே இருக்குது, பயப்பட வேண்டியது இல்லை. அரசு வேலை அரசு உத்தியோகங்கிறது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருபத்தி ஏழில் கிடைக்கும் ஐயா, பயப்பட வேண்டியதில்லை. புரியுங்களா? வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்ப்போம். கடவுள் வந்து பல வகையில் நம்மளை சந்திக்கிறாரு, பல கோணங்களில் நமக்கு பல விஷயங்களை கொடுக்குறாரு. அப்படின்னா ஸ்டோரேஜ் பண்ணணும்னா நம்ம ஏதாவது செய்யணும். நிச்சயமாக பொது தொண்டுகள் உங்களால் முடிந்தால் மரம் நடுங்க, ஏழை எளியோருக்கு உதவி பண்ணுங்க. கண்டிப்பாக அது ஸ்டோரேஜாக நிற்கும். நம்ம குழந்தைகளுக்கு நம் பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தில் ஒரு பெரிய ஒரு பெரிய அச்சுவாக இருக்கும். அவங்க தாத்தா என்ன புண்ணியம் பண்ணாரோ தெரியல, பேரம்பேத்திகள் நல்லா இருக்காங்க சொல்கிறாங்கல்ல, அந்த ஸ்டோரேஜ் தான் சார் முக்கியம். இடம் நிறையா வாங்கி போடலாம், சொத்து நிறையா வாங்கி போடலாம். நிறைய பேர் எப்படியோ வந்த பணத்தில் சொத்து வாங்குறாங்க, நிற்குதா? எத்தி எப்படியோ சம்பாரித்து சொத்து சுகம் நிறையா சம்பாதிக்கிறாங்க. அதெல்லாம் நிலைக்கும் என்று நினைக்காதீங்க. உண்மையாக உழைச்சி வாங்கக்கூடிய சொத்து நிற்கும். நான் ஒன்றுமே வாங்கலை சார், ஆனால் யாருக்கும் கெடுதல் பண்ணலை, நல்லதே செய்கிறேன்.
யோனி பொருத்தம் இல்லை என்றால் திருமணம் செய்யலாமா? செய்யலாம் ஐயா. அது சில அந்த ஜாதக கட்டங்களை சரிபார்த்து செய்யலாம். நிறைய இடங்கள்ல நம் சொந்தம் என்ன, உறவு என்ன, எல்லா இடங்களையும் நம்ம பார்க்குறோம் இல்லையா? கடவுள் நினைப்பதை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் எப்போதுமே ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவாக செய்யுங்க, ஜெயிச்சிடுவீங்க. என்ன சார் தெளிவாக செய்யலாம் நீங்கள் கேட்கலாம் இல்லையா? என்ன தெளிவாக செய்கிறீங்க அப்படின்னா, நம்ம இந்த உலகத்தில் எதை செய்தாலும் சிறப்பாக செய்யணும். அப்படி என்ன சார் சிறப்பாக செய்கிறது? சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வசதிக்கு தகுந்தவாறு தான தர்மங்கள் செய்கிறது, மரக்கன்றுகள் நட்டு வளர்க்குறது. ஒரு பத்து மரத்தை உங்களால் வளர்க்க முடிஞ்சதுன்னா, பத்து மரமும் காய்ச்சதுன்னா பல நூறு குருவிகள் வந்து இங்கே சாப்பிடும். அப்போ நீங்கள் தான தர்மம் பண்ணுறீங்க, ஸ்டோரேஜில் உங்களுக்கு பணம் சேருது, உங்களுடைய வாரிசுகளுக்கு வேண்டிய பணம், காசு, நிலம், இடம், வண்டி, வாகனம், வீடு கிடச்சிரும். சிறப்பு தானேங்க அது. தப்பு இல்லையே நான் சொன்னது. உங்களுக்கு ஏதாவது தவறாக தெரியுதா? இருக்காது. இப்படித்தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் சரியாக கொண்டு போனால் ஜெயிச்சிருவோம் வாழ்க்கையில். நம்ம குடும்பம், நம்ம குழந்தைங்க, நம்முடைய வாரிசுக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் இப்படி தான் சம்பாதிக்கணும்னு எனக்கு இருக்குல்ல. பத்தாம் இடத்துல கேது இருந்தால் முறையாக சம்பாதிப்பாங்க, கம்மியாக சம்பாதிப்பாங்க, நியாயமாக சம்பாதிப்பாங்க. பத்தாம் இடத்துல ராகு இருந்தால் நிறைய சம்பாதிப்பாங்க, நிறைய சொத்து சேர்ப்பாங்க. ஆனால் எப்படி வேணாலும் சம்பாதிப்பாங்க. வித்தியாசத்தில் என்ன தெரியுது? ரெண்டும் பாவக்கிரகம்.